Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள். விடியற்காலமானபோது சகல பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் இயேசுவை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணி அவரை கட்டி கொண்டு போய் தேசாதிபதியாகிய பொந்தி பிலாத்துவின் இடத்தில் ஒப்பு கொடுத்தார்கள். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ இந்த ஃபஸ்ட்டு வந்து அவரை பிடிச்சி, இயேசுவை பிடித்தவர்கள் அவரை பிரதான ஆசாரனாக காய்பாவின் இடத்திற்கு கொண்டு போனாங்க. அங்கே வந்து வேதபாரகரும் மூப்பரும் எல்லாம் கூடி இருந்தாங்க. அவர்கிட்ட இது பொய் சாட்சி ஏதாவது அகப்படுமான்னு சொல்லி பார்த்து பொய் சாட்சிக்கு ஆட்களை ஏற்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட இந்த பிரதான ஆசாரியன் வந்து, நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து தானா, ஏய் அதை எங்களுக்கு சொல்லும்படி ஜீவனுள்ள தேவன் பேரில் ஆணையிட்டு கேட்கிறேன்னு சொன்னபோது தான் ஆண்டவர் வாய் திறந்து சொல்கிறாரு, நீ சொன்னபடிதான் அன்றியும் மனுஷகுமாரன் சர்வ வல்லவருடைய வலது பாரிசத்தில் வீற்றிருப்பதையும் வானத்தின் மேகங்கள் மேல் வருவதையும் இது முதல் காண்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னதுமே பிரதான ஆசாரியன் தன்னுடைய வஸ்திரத்தை கிழிச்சிட்டு, வேற எதுவும் இனிமேல் சாட்சியே தேவையில்ல, இதுவே போதும், இவன் தேவதூஷணம் சொல்லிட்டான்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை பிடிச்சி ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. முகத்தில் காரி உமிழ்கிறாங்க, அவரை கன்னத்தில் அடிக்கிறாங்க, மோ தலையில் கொட்டி ஞான திருஷ்டியில் பார்த்து சொல்லு, யார் கொட்டினா யார் அடிச்சுன்னு சொல்லுன்னு சொல்லி கேட்குறாங்க. அந்தளவுக்கு பயங்கரமாக அவமானப்படுத்துகிறாங்க. ஒரு அநேக பாடுகள் படுறாரு. அப்போ அந்த இரவு நேரம் அப்படியே கழியுது. அது விடிய காலமான போது தான் சகல பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் இயேசுவை கொலை செய்யும்படி, அது வந்து மரணத்துக்கு பாத்திரராக இருக்கிறாங்கன்னு சொல்லி ஜனங்க எல்லாரும் இயேசுவுக்கு விரோதமாக எழும்பிட்டாங்க. அப்போ கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாக எல்லா கூட்டம் கூடி ஆலோசனை பண்ணி என்ன பண்ணுறாங்க, அவர் அப்படியே கட்டி கொண்டு போய் தேசாதிபதியாக பொந்தி பிலாத்துவின் இடத்தில் ஒப்பு கொடுத்தார்கள். அல்லேலூயா. பாருங்க, இயேசு கிறிஸ்துவோட அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற நாமும் இந்த வசனங்களை வாசிக்கிறோம். நாம் ஆண்டவருடைய ஆண்டவர் சிலுவை சுமந்தார், பாடுபட்டார், வேதனை அனுபவித்தார். அவர் யாருக்காகப்பட்டார்? நமக்காக, நம்மளுடைய பாவங்கள் அக்கிரமங்களுக்காக தான் இப்போ இந்த வேதனைகளாம் அவர் அனுபவித்து கொண்டிருக்கிறார். அப்போ ஆண்டவருடைய வழியில் நாம் நடக்கிறோம், நாம் அவருடைய சீசர்கள் என்று சொன்னால் நமக்கும் பாடுகள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு, நம்மளையும் நமக்கும் அநேக நெருக்கங்கள் வரும். இப்படி பிரதான ஆசாரியர்கள் இவங்க வந்து அப்படியே தேசாதிபதியாக பொந்தி பிலாத்துவின் இடத்துல ஒப்பு கொடுக்குறாங்க. பாருங்க, நமக்கும் பெரிய இது ஹெட் ஹெட் ஆஃபீஸில் பெரிய சீஃபாக இருக்கிறவங்ககிட்ட ஏதாவது ஒரு செய்யாத தப்புக்கு நமக்கு இந்த நம்ம மேலே பழி சுமத்தி நம்மளை கொண்டு போய் அங்கே நிறுத்துகிற மாதிரி அநேக காரியம் நடக்கும். நம்ம ஆண்டவருக்காக எந்த அளவுக்கு வைராக்கியமாக ஓடுகிறோமோ, கர்த்தருக்காக அவருக்காக ஓட வேண்டும் என்று நாம் எந்த அளவுக்கு தீவிரப்படுகிறோமோ, அப்போ வந்து இந்த மாதிரி இயேசு கிறிஸ்துக்காக ஓடி தீவிரமாக ஓடுகிறவர்கள் தான் பிசாசுக்கு அவங்க தான் டேஞ்சரான ஆட்கள். அல்லேலூயா. பாருங்க, உலக பிரகாரம் அப்படியே இருந்தால் கூட பிசாசுக்கு தெரியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவோட வழியில் உண்மையாக ஓடி உழைக்கிறவங்க, ஆண்டவர் காட்டின வழியில் அதன்படி வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடி கரெக்டாக நடக்கிறவங்க, அதுங்க தான் அவங்க தான் பிசாசுக்கு டேஞ்சரான ஆட்கள். அப்போ அவங்கள அப்படியே விட்டுட்டா இன்னும் வைராக்கியமாக எழும்பிடுவாங்க. இன்னும் ஆண்டவரை பற்றி அநேகருக்கு எடுத்து சொல்லி கர்த்தருக்குள்ளே வழி நடத்திடுவாங்கன்னு பிசாசு நம்மளை குறிவைத்து நாம் அப்படி நடப்போம் என்றால், இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க உங்களோடும் என்னோடும் தான் ஆவியானவர் இந்த வசனத்தை மூலம் பேசி கொண்டிருக்கிறார். பாருங்க, நம்ம நம்ம வந்து எல்லாத்துக்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும். ஆண்டவரே, உமக்காக நான் மரிக்கவும் ஆயத்தமாக இருக்கிறேன். ஆண்டவரே, இந்த பூமியிலே எனக்கு ஜீவனை தந்தது உம்முடைய கிருபை. நான் ஜீவனோடு இருந்து உம்முடைய ஊழியத்தை செய்து உமக்காக வாழ்ந்து உமக்காகவே நான் ஃபுல்லாக என்னையே அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி நாம் அந்த அர்ப்பணிப்போடு ஓடும்போது நமக்கும் பாடுகள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு. ஆனாலும் ஆண்டவர் எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்க நமக்கு வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அவர் எல்லாம் அவ்வளோதான், ஹெல்ப்லெஸ்ஸாக ஒரு நிர்கதியாக விடப்படுற சூழ்நிலைகள்லாம் வரும். ஆனாலும் அதுலேருந்து ஆண்டவர் அப்படியே தூக்கி எடுப்பார். அல்லேலூயா. இவ்வேளையில் நாம் அர்ப்பணிப்போம். நாம் முழுவதுமாக நம்மளை அர்ப்பணிப்போம். நம்ம ஆண்டவர் நம்மக்கிட்ட அந்த அர்ப்பணத்தை எதிர்பார்க்கிறார். முழுமையான அர்ப்பணிப்பு. நம்மளோட சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவுக்காக வாழுவோம், இயேசு கிறிஸ்துவுக்காக ஓடுவோம். அவர் நமக்காகவே வாழ்ந்தார், நமக்காகவே தன் ஜீவனே கொடுத்தார். நம்ம மீது அவ்வளோ அன்பு கரிசனையோடு இருக்கிறார். பாருங்க, இவ்வளோ வேதனைகள், உபத்திரங்கள், அவமானங்கள், நெருக்கங்கள், அவர் பரலோகத்தின் மகிமை விட்டு நமக்காக தான் இந்த பாடுகளை பட்டிருக்கிறார். அப்போ நாம் சீசர்கள், அவருடைய சீசர்கள், நாம் நமக்குரிய சிலுவை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றி செல்லுவோம் என்றால் நாமும் இந்த பாடுகள், உபத்திரங்களுக்கு, நெருக்கங்களுக்கு நம்மளை அர்ப்பணிக்க, ஒப்பு கொடுக்க நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இவ்வேளையில் நாம் நம்மளை நாமே முழுவதுமாக அர்ப்பணிப்போமா?
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளுடைய முழுமையான அர்ப்பணிப்பை எதிர்பார்க்கிறார். ஆவியானவர் நமக்கு எல்லா சூழ்நிலைகளும் நம்மளை தேற்றுகிற தேற்றவாளன், நம்மளை வழிநடத்துகிற ஆவியானவர் நம் கூடவே இருந்து வழிநடத்த சித்தமுள்ளவராக இருக்கிறார். நாம் இவ்வேளையில் இந்த சிந்தையோடு இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் ஜனவரி மாதத்தின் ஆண்டவரே முதல் மாதத்தின் ஆண்டவரே முப்பதாம் தேதியை காண கிருபை செய்தீரே, நன்றி அப்பா. இந்த மாதம் முழுவதும் கிருபையாய் எங்களை வழிநடத்தி வந்திரே அப்பா. அந்த மாதத்தின் ஆண்டவரே அப்பா இறுதியில் எங்களை வழிநடத்தி வருகிற தேவனே, இந்த மட்டும் நடத்தின தேவனே இனிமேலும் நடத்த சித்தமுள்ளவராக இருக்கிறீர். இந்த புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து அப்பா இந்த ஒரு நாளை காண கிருபை செய்திருக்கிறேன், நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறோம், கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே நீர் எங்களோடு பேசி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே அப்பா. எங்கள்கிட்ட ஆண்டவரே நீர் எப்படி ஆண்டவரே உம்மையே அர்ப்பணித்தீரோ, எங்கள் மீது வைத்துள்ள அன்பு ஆண்டவரே அப்பா எங்களுக்காக ஆண்டவரே அப்பா எங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஆண்டவரே அப்பா நீர் பாடுகளை ஏற்றுக்கொண்டீரே, உபத்திரங்களை ஏற்றுக்கொண்டீரே, அவமானங்கள் நிந்தைகளை பொறுமையோடு சகித்தீரே அப்பா. உம்முடைய சுபாவம் எங்களுக்கு வரட்டும் ஆண்டவரே. எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே அப்பா. உமக்காக ஆண்டவரே என்ன வந்தாலும் ஆண்டவரே அப்பா நான் பொறுமையோடு சகிக்க அந்த கிருபை பெலனை தந்து நடத்துங்கப்பா. ஆவியானவரே முற்றிலுமாக எங்களை ஆட்கொண்டு நடத்துங்கப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இந்த நாளில் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்துகிறேன். அப்பாலே போ சாத்தானே, உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இந்த நாள் முழுதும் கிருபையாக எங்களை நடத்தி வர்ற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.